Hi friends, Pandian store serial next ப்ரொமோவில் நம்ம சரவணன் ரொம்ப டென்ஷனாக இருக்காரு. மயில் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்காக நீ இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க, அழுதுகிட்டு இருக்க, அக்கம் பக்கம் பார்க்குறவங்க ரொம்ப தப்பாக நினைக்கிறாங்க நம்மள, அமைதியாக இங்கே உட்காரு, நான் உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதையும் தாண்டி மயில் வந்து ஓவராக பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு 20,000 ரூபாய் பணம் ரெடி பண்ணி போடுறதுக்கு இவ்வளோ நேரமாக, காலையில் 7 மணிலேருந்தா மாமா அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ சரவணனுக்கு கோவம் வந்துடுது. நான் தான் அண்ணன், அவங்களுக்கு நான் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும், நான் அந்த சுச்சுவேஷனை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்கக்கிட்ட சொல்லலான்னு தான் நான் ஃபோன் பண்ணேன். அவங்க பெரிய பசங்க மாதிரி என்ன எனக்கு அண்ணனுங்க மாதிரி நான் பணம் ரெடி பண்ணி அனுப்புகிறேன், நான் பணம் ரெடி பண்ணி அனுப்புகிறேன், நீங்கள் ஏன் சின்ன ஹோட்டலில் தங்கணும், நான் ஏதாவது பண்ணுறேன், அப்பா கிட்ட சொல்லாதீங்கன்னு பேசுகிறாங்க. அப்படிப்பட்டவங்கள இப்படி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்றாங்க. உங்கள் அப்பா சொன்னாரே பணத்தை போட்டு விடுறேன், நான் வேணா போட்டு விட்டுடுறேன், இந்த நம்பருக்கு தான் போடணுமான்னு, ஆனால் போட்டு விட்டாங்களா? அப்படி இருக்கும்போது நீ என்ன என் குடும்பத்தை பற்றி இப்படி பேசுறது அப்படின்ட்டு சரவணனுக்கு கோவம் வந்துடுது. உங்களை நம்பி வந்ததே தப்பு தான், ஹனிமூனுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன், எதுவுமே நடக்கல. ஆனால் உங்களை நான் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இவ்வளோ செல்ஃபிஷாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு மயில சொல்கிறாங்க. என்ன செல்ஃபிஷ்னு நீ சொல்கிறியா? நீ தான் பயங்கர செல்ஃபிஷாக இருக்க, நான் உன்னை இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை, நீ ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு நினச்சேன், என் குடும்பத்தை புரிஞ்சு நடந்துக்குவேன்னு நினச்சேன், ஆனால் என் தம்பிங்களவே குறை சொல்கிற அப்படின்னு சொல்லி சரவணன் கோவப்படுறாங்க. அப்போ மயிலு இன்னும் விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு இவ அழுறானே தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப இரிட்டேட் ஆகுறாரு சரவணன். மயிலு, நம்ம ஒன்று பண்ணலாம், அவங்க காசு அனுப்பிட்டாங்க தான், பட் அவங்கள கஷ்டப்படுத்தி நம்ம ஹனிமூன் செலிப்ரேட் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, பேசாமல் நம்ம திரும்பி வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே மயிலு ஷாக் ஆகிடுறாங்க, கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி. எப்படியாவது சமாளித்து ஹனிமூன் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க மயிலு. சரவணன் இதுதான் வாய்ப்புன்னு கூட்டிகிட்டு வீட்டுக்கே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி.